அம்மாடி மீனாட்சி, ராஜ உத்தரவு, மடப்பள்ளியில நிறைய நைவேத்தியம் பண்ணணும். முடியல, சத்த தூங்கிக்கிறேன், மறக்காத நேரத்துக்கு எழுப்பிடுடி, மறந்துடாதே. மீனலோசனியின் மீதுள்ள அதீதமான உரிமையால் ஸ்ரீனிவாசர் தேவிக்கே உத்தரவிட்டு மடப்பள்ளியை உள்பக்கமாய் தாழ் போட்டுக்கொண்டு உறங்கி போனார். தடதடவென சத்தம். யார் மடப்பள்ளி கதவை இப்படி உடைக்கிறது? கோபத்துடன் எழுந்த ஸ்ரீனிவாசர் கதவை திறந்து பார்த்தால் ராஜ ஸேவகர்கள். என்னங்கானோ, நீர் கதவை அடைச்சிண்டு உள்ளே என்ன பண்றீர்? காலத்துக்கு அம்பாளுக்கு நைவேத்தியம் ஆக வேண்டாமா? குருக்கள் காத்துருக்கார், நைவேத்தியம் எடுத்துட்டு வாங்கோ. ராஜ சேவகர்களோடு வந்த பட்டரின் குரல். ஐயோ மீனாட்சி, கைவிட்டுட்டேடி, எழுப்பிவிடுன்னு சொன்னேனே, ஒரு நைவேத்தியமும் தயாராகலையே, நான் என்ன பண்ணுவேன் அம்மா? ராஜ தண்டனை தான் எனக்கு இன்னைக்கு. பயத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்தார் ஸ்ரீனிவாசர். நகருங்கானும். பட்டரோடு நான்கைந்து பேர் நுழைந்தனர் உள்ளே. ஆஹா, சக்கரை பொங்கல், தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், எலுமிச்சை சாதம், போலி, வடை, பால் பாயசம், ஒன்று பாக்கி இல்லையோய். இத்தனையும் தனியாவா பண்ணேல்? உன் சிஷ்யெல்லாம் அண்ணா கதவை சாத்தின்டார், எப்படி திறக்கிறதுன்னு தெரியலன்னு புலம்பின்னு இருந்தாளே. சொன்னவரின் கண்கள் சர்க்கரை பொங்கலிலும் போலியிலுமே இருந்தது. மீனாட்சிக்கு நைவேத்தியம் ஆனதும் சோமசுந்தரன் இதை சாப்பிட்றானோ இல்லையோ, நாம சாப்பிடணும். அவர் மனசு துடித்து கொண்டிருந்தது. ஸ்ரீனிவாசருக்கு ஒரே குழப்பம். என்னது இது, நாம தான் எழுந்திருக்கவே இல்லையே, யார் இதெல்லாம் பண்ணிருப்பா? நிகழ்வின் பிரமிப்பில் ஸ்ரீனிவாசர் விலகவில்லை. உம் கைக்கு தங்க மோதிரம் போடணுமோய், வாரும், மீனாட்சிக்கு தீபாராதனை ஆக போறது, பார்ப்போம். எல்லோரும் சிவராஜ மாதங்கியின் சந்நிதிக்கு விரைந்தனர். குருக்கள் அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து பின் தீபாராதனைக்கு திரையை விளக்கினார். ஐயோ, மாணிக்க மூக்குத்தி காணுமே! அம்மா மீனாட்சி, என்னடி சோதனை இது? குருக்களின் கதறல் மீனாட்சி கோவிலுக்கு வெளிவரை எதிரொலித்தது. மீனலோசனின் அழகையே மெருகூட்டும் மூக்குத்தி தொலைந்த துக்கம் ராஜாவிற்கும் மற்ற அனைவருக்கும். ஸ்ரீனிவாசர்க்கோ நடப்பதைக் கண்டு பயம், அபச்சாரம் நிகழ்ந்ததோ என்று. அசரீரி கேட்டது. அஞ்சற்க, என் பிள்ளை ஸ்ரீனிவாசன் சரீர களைப்பால் என்னை எழுப்பிவிடச் சொல்லி உறங்கி போனான். காலத்தில் எழுப்பிடத்தான் நானே சென்றேன். அயர்ந்து அவன் உறங்குவதைக் கண்ட நான் அவனை எழுப்ப மனமில்லாது மடப்பள்ளிக்குள் சென்றேன். துளி வெளிச்சமும் இல்லாத இம்மடப்பள்ளியில் சமைப்பதற்கு வெளிச்சம் வேண்டுமே என்று எனது மூக்குத்தியை கழற்றி வைத்து அதன் ஒளியில் நானே எனது நைவேத்தியங்களை சமைத்தேன். குழந்தை உறங்குவதைக் கண்ட தாய் அதனை எழுப்புவாளோ? அவனால் செய்ய வேண்டிய பணி என்னால் முடிக்கப்பட்டது. மடப்பள்ளிக்கு சென்று பாருங்கள், மூக்குத்தி இருக்கும். சட்டென நின்றது அசரீரி. நடப்பது கனவா நினைவா என யோசிப்பதற்குள் மீனாட்சி மூக்குத்தி மடப்பள்ளியிலிருந்து வந்தது. அம்மா மீனாட்சி! ஸ்ரீனிவாசர் கண்களில் ஜலம் பெருக கதறி மீனாம்பாளின் பாதத்தில் விழுந்தார். அம்மா அம்மான்னு சதா கூப்பிட்டதற்கு நீயே எனக்காக நைவேத்தியம் சமைச்சிருக்கியே தாயே, நான் என்ன பாக்கியம் பண்ணேன்? கண்ணீர் கண்களை மறைக்க கதறினார் ஸ்ரீனிவாசர்.
தாயே மீனாட்சி, தாயே மீனாட்சின்னு லட்சக்கணக்கான ஜனங்கள் நடந்த அதிசயத்தை கண்டு திரண்டனர் கோவிலில். ராஜனும் அமைச்சரும் ஸ்ரீனிவாசரை சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்தனர். சுவாமி, நீரே மீனாட்சி, மீனாட்சியே நீங்க, வேறொன்றும் சொல்ல தோணவில்லை யாருக்கும். மீனாட்சி மீனாட்சின்னு திக்கெட்டும் அம்மையின் நாமம் ஒலித்தது. ராஜராஜேஸ்வரியான மாதங்கிக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. பாகம் செய்து என் நாவை பாடவும் செய்தாய் தாயே, ஊகமில்லார்க்கு இன்னும் உதவினாய். சோகநீர் நாதநலம் நாட்டுகின்ற நான்மறையாம் தண்டை சேர் பாத நிழல் யான் தங்கப்பன். ஸ்ரீனிவாசரின் நா பாடத் தொடங்கியது. ஆம், கல்வி அறிவு இல்லாத ஸ்ரீனிவாசர் கவி ஸ்ரீனிவாசர் ஆனார். காமாட்சி பட்டாரிகை மூக கவிக்கு அருளியது போல், அகிலாண்ட நாயகி காளமேகத்திற்கு அருளியது போல் மீனாட்சி அம்மை ஸ்ரீனிவாசருக்கு அருளிவிட்டாள். படிப்பறிவில்லாத ஸ்ரீனிவாசர் பராசக்தி கடாட்சத்தால் கவிமாறி பொழிந்தார். மீனாட்சி மீனாட்சி நாமம் ஒன்று போதாதா, மோட்சமே கைமேல். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.